ஐயோ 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 என்னங்க
ஓட முடியலடா.
காரியத்தே கத்துட்டானடா. இந்நேரம் மேட்டரே முடிஞ்சிட்டு இருக்க மாட்டா. டேய் பப்ளு, டேய் பையா, டேய் இந்நேரம் மேட்டரே முடிஞ்சிட்டு இருக்க மாட்டா. வா முன்ன வா.
அட நாட்டக்கு டேய் டேய் டேய்
ஐயோ
பரவாயில்ல, என்ன செவராது.
டேய் பையா, யாருக்கு ஃபோன் பண்ண?
பத்திரமா பாத்துக்கிறேன்.
என்ன எதை பாத்துக்கிறா? வடாங்க போச்சடா போச்சடா, எல்லாமே காரியத்தே கத்துட்டானடா. இந்நேரம் மேட்டர் முடிஞ்சிட்டு இருக்க மாட்டா.
டேய் டேய்
ஏய் ஷூ எடுத்துடா. டேய் யாரா யாரா வா
வா சாச்சா, வா வா சாச்சா, மார்ச் பாஸ் ஜானிவாடி அக்லிகாடி பிளாச்சி லைல
வடாங்க வடாங்க. டேய் யாருன்னு கேட்க வேண்டாம்,
டேய் யாருடா உன் பேருடா? அதை நீ கூறடா.
யாருன்னு கேட்கலாம்.
வந்துக்கிறாங்க சின்ன எம்ஜிஆர்.
யாரு?
அண்ணா
வாங்க வாங்க
என்னப்பா நாங்க யாருன்னு தெரியாத அடிக்கிற ஒட்ட ரவுடிங்க.
வாடா. இப்படி யாரா நீ?
ஹேய் ஹேய் பேட்ட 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 ரவுடி கத்தி கலங்க.
3 மணிக்கே வந்தியாக்கா நமக்கு
ஓய் டா தயமா டா, எது வந்தாலும் வீட்டுல பேசிடலாம்.
யாரு அந்த பெண்ண? ஏய் யாரு அந்த பெண்ண?
அவ எங்க பொண்டாட்டி.
எங்க போட்டாடிடா.
உங்க பொண்ணை நான் கூட்டு போயிரே இல்லையா?
டேய் எது வந்தாலும் வீட்டுல பேசிடலாம் வா.
டேய் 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 நான் கூட்டு போயிரே இல்லையா?
ஒரு லாரி இருந்தா 2 டிரைவர் இல்ல.
ஆ
15 நாளைக்கு 15 நாளைக்கு டியூட்டி மாற்றி செய்யணும்.
ஆ
அவர் டிரைவர் வேலை பார்த்தா நான் கில்லர் வேலை பார்த்தேன்.
கில்லீரு
நீ கிள்ளி பார்த்தா
அவரு டயரை அவுத்து மாட்டினாருன்னா நான் சஞ்சில் போட்டு கிரி செய்யும்.
இவரு கிரீஸ்.
நாமே தான் அடிப்பேன். ஆமா மனைவி சொல்ற கைத்துல தாலி
ஏய்
டேய் ஏமா டேய் எது வந்தாலும் வீட்டுல பேசிடலாம் வா.
காணுமே,
ஐயோ
தாலி போற பழக்கம் இல்லை.
டேய் வாடியா.
ஏன்
இப்பதான் தாலி அறுத்தனாங்க.
டேய்
தாலியத்தை போய் தானியா கால மெட்டி காணுமேடா.
நடு நட சொல்ல வயசு முடிச்சு நண்டு வாயிட்டாரு.
என்னம்மா சொல்வதெல்லாம் உண்மையா?
ஐயா, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆ
டேய் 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 இருடி இருடி, அவசரப்படாத.
ஏய் எப்படியா முண்டா 1000 நடக்கும் குடும்பத்துல. நம்ம குடும்பத்து விஷயத்தை வெளியே சொல்றேன்.
ஒண்ணு இல்ல, உங்களுக்கு ஒரு அரசு நகை கேட்டா அது கொஞ்சம் கால தாமதம் சண்டை ரெண்டு பேருக்கு வீட்டுல.
ஆ
பொய் சொல்றாருங்க
கருவாட்டு குழம்புல உப்பு இல்லைன்னு சண்டை, வேற எதுவும் கிடையாது. டேய்
ஐயா.
கருவாடு தான் உப்பாக்குறாடா பாடியா.
ஐயா
அதுதான் ஒரு
ஐயா, இங்க பாருங்க, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
கூட என் கூட சேராதடா.
அப்படியா?
என்னுடைய கற்பு மீது சத்தியமா சொல்றேன் ஐயா. ஆமா, அவங்க யாரும் தெரியாதுங்க.
தெரியாதா?
நீங்க தான் காப்பாத்தணும்.
ஏய்
ஏய் ஏய் புடு புடு புடு.
ஏமே வாமே.
என்ன ஏம வா, என்ன ஏம வாமா?
ஏய், எவனும் கஞ்சிக்கு இல்லாத பையன் அடிக்கிறான் பாரு, ஓட உள்ளா.
ஏய் முதல்ல யாரு கேட்டா? யாரு கேட்டா?
ஏய், நாங்க நினைத்தா நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
சவுண்டு போடி ஆக்கிடுவான்.
ஓ, நீங்கள் இருவரும் ரைஸ் மில்லில் வேலை செய்பவர்களா?
உண்மை.
ஆமா ஆமா,
நாடகம் இல்லைன்னா எங்களுக்கு அதே வேலை தான்.
என்ன வேலை?
இதான் வேலை.
நான் தவிடு பிடிக்கிறாள், அவர் நோய் தள்ளுறாள்,
நான் நோய் தர்றது.
அவர் குரங்கு கறி சாப்பிடுறவர்.
ஏய், இது என் சொந்த விஷயம், இது தலையிடாதே.
ஆமா, யார் நீ? உன் பெயர் என்ன? எந்த நாடு நீ?
ஏய், எங்களை கேட்கிறிய?
நான் யார் தெரியுமா? யாரா?
யாரா
நான் யார் தெரியுமா? யாதம் ஊரே யாவரும் கேலி.
ஊரு ஊரா சுத்துற உங்களுக்கு?
அண்ணன் காவடியா?
நான் ஒரு நாராயணன் பக்தன், அந்த வைகுந்த வாசன் பக்தனடா.
அந்த நாராயணன் பக்தனோ
பக்தனா
ஊரு ஊரா சுத்துறவனா?
ஊர் ஊரா.
நாமம் போட்டு ஊரை ஏமாத்துறவங்களா? டேய், இங்க இருந்து ஆந்திராவுக்கு போறீங்க, அந்த ஏழி மூலையான பாக்கம்.
போறீங்க
ஏழு மலையார்.
இங்க இருந்து போறீங்களே, சாமியை பாக்குறீங்க, எடுத்து போய் குடோன்ல தள்ளிடுறாங்க.
ஏன் பாக்கணுமே?
தள்ளிடுறாங்க.
நம்ம பாஷையில பேசினா கூட பரவாயில்ல, புரியும். ஜர்கடி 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 ஜர்கடி. இங்க இருந்து போறீங்க, மாலை போட்டுக்கணும். எங்க கேரளாவுக்கு.
ஐயப்பன்.
நம்ம நாட்டு கோயில்களுக்கு பணத்தை சேர்றான்னா சிரிச்சு கிடக்காத.
ஏய், இது என் சொந்த விஷயம், அதை தலைவிடாத. வந்த வழியை பார்த்து ஓட்டு,
டேய்,
அறிவற்றவனே,
இல்லை என்றால் அடைவாய் சுடுகாடு.
அவ எங்க பொண்டாட்டி
ஆமா,
உங்க பொண்டாட்டியா?
உனக்கு ஏத்த ஆள் அது மின்னல் நின்று போ.
அதை தள்ளி போ.
சௌகரியமா நீ பாட்டுன்னு விட்டு நடக்கலாம்.
என்னங்க?
எனக்கேத்த முன்ன வந்ததா?
ஆமா,
ஆமாவா? ஆமாவா?
டேய்,
அப்பா
ஆமா, உன் பெயர் என்ன? உன் நாடு என்ன?
நாடு எந்த நாடு தெரியுமா? பாதாள பளிங்கு கோட்டை.
பாதாள பழக்க கோட்டை.
அதி வீரன் உடைய ஒற்றாதோர் தம்பி ஜெயா வீரன் தானே, வீரத்தில் சிறந்தவன்.
ஜெய வீரனா, ஜாய் என்னை எதிர்த்து விட்டு பிறகு போற அந்த பெண்ணிட வாடா, நீ நான் பார்க்கலாம்.
அப்படியா?
ஒரு மானிட பூச்சி, நாங்க அரக்க விலத்திலே பிறந்தவர்கள்.
பூச்சி.
என்ன தன எங்களை சண்டைக்கு கூப்பிடுற.
வாடா.
யார் மச்சான்? மச்சானா?
மாமா பையில ஒரு கோட்டை வச்சுட்டேதான்.
நீ வாங்க தேடி கொள்ளாதே.
குடி குடி கிடைக்க குடி பழக்க உடல் நலத்தெல்லாமா கிடைக்க. ஆனா பாவிகளா?
யார் சொல்றது அத?
என் வாய வேற கலரியா.
ஏண்டா?
குடிக்காத வீட்டை போய் பாரு, 70 வீடு மாதிரி இருக்கும்.
ஆமாடா,
6 மணிக்கு கதவு சாத்தின்னு உள்ள போடுவாங்க. அந்த வீட்டுல ஆள் இருக்கிறாங்களா இல்லையா என்னன்னு தெரியாது.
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 உச்சியும் வீட்டை போய் பாரு,
பாரு,
12 மணி வரை கலாட்டம் இருக்கும்.
கல்லாட்டாவா அவன் புள்ள 4வது தெருவுல ஓடுவான், பொண்டாட்டி 3வது தெருவுல ஓடுவான். இவர் 2வது தெருவுல உங்க அம்மால குமிழிடுவேன். அம்மால 12 மணி வரைக்கும் உங்க அம்மால இதுல முகில தாங்க ஓடுவாங்க.
வா, என்னை இருந்து விட்டு பிறகு போற அந்த பெண்ணிட வா பார்க்கலாம்.
அட சட்டத்தை பேசிடும்.
ஏய், அறிவற்றவனே, என்னுடைய கரத்தால் மடிய வேண்டும் என்று ஆண்டவன் அன்றே உன்னை படைத்து விட்டிருக்கின்றான். உன்னுடைய விதி இதுதான் என்றால் அதை மாற்ற ஆள முடியாது. வீரம் என்றால் என்று பார்.
அலட்சியவர்களே, குதிக்க மாடு புது சுமக்காது என்று சொல்வார்கள்.
வாடா.
அதை போல் குதித்துக் கொண்டிருக்கின்றாயா? என் பாதம் பணிந்து விட்டு ஓடிவிடு, நான் உனக்கு உயிர் பெற்று கொடுக்கின்றேன்.
ஜிகு ஜிகுன்னு துணி போட்டு வந்தா நீ கதாநாயகனா?
வேற என்ன?
நாங்க பேண்ட் போட்டா தான் நாங்க வெளில வச்சுக்காரங்களா?
நீ பேண்டா போடுகிறா?
இந்த அவரு அதுதான் லெகின்.
அது பேண்டாது,
அவங்க அக்கா வந்து
ஏய், டேய், வீரம் என்றால் என்று பார், தொட்டு வந்து பார்க்கலாம்.
அலட்சியவர்களே, என்னடா ஒரு காலி எகிருராய் வாயாலி, என்னடா ஒரு
வாடா வாடா
எகுருராய் வாயாளி என்னடா ஒரு காளி,
என்னடா ஒரு காலி எகிருராய் வாயாலி, என்னடா ஒரு காலி இந்த லோகமுள் அந்த ஓட்டவாய் இந்த லோகமுள் அந்த ஓட்டவாய் எந்த வாங்கி உன்னை வார்த்தை மதித்து கேளடா காவேரியே சிக்கியே பட்டியே என்னடா ஒரு காலி.
போடா போடா போ. போ.
எகுருராய் வாயாளி என்னடா ஒரு காளி.
வாடா
வாடா பார்க்கலாம் வா.
அண்ணா, ஐயோ என் உயிர் போதே.
அப்பா அம்மாண்டா
மலவழி மலவழி, இப்போதாகில ஒரே ஒரு முத்தம் கூடடா.
எங்க மொத்தம் போட போடா போடா.
ஐயோ போச்சு, என் உயிர் போச்சு அண்ணா.
என்ன பண்ற? என்ன பண்ற?
அவன் போன பிறகு எனக்கு என்ன வேலை இருக்குது? உயிர் அந்த இவன் அடிச்சு சாவச்சிருவான் நம்மள. கடவுளே ஐயா பெருமாளே, தேர் மேல உக்காந்து வரையோ லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டியோ, இது உலகத்துல அடுக்குமோ. மணி 3:30 மணி ஆகுது. அடை குத்திக்கிட்டு போய் உள்ள போய் படுத்துட்டு போகலாம். அவன் வாங்குற சம்பளம் தான் நானும் வாங்குறேன். அவனும் ஊரு சோறு துண்டு தான் கூத்தாடுறான்.
போத்தாடுறான்.
நான் மட்டும் நான் டிஃபன் பாக்ஸில் கட்டிடுறான். ஊருக்கு முன்னாடி வேனை விட்டு இறங்குனவனே நான் தான்.
நீதான் வச்சு வாரி அருகில கட்டி தெரியல.
கறி இல்லை பண்ணிக்கு. அதனால செத்த பிறகாவது கலைதேவி சீறு பட்டும். நான் சாவ போறேன் அம்மா. சாவ எந்த ஊரோட சாவர சிரிப்பாங்க
சாவுடா டேய்,
அம்மா. நான் சாவ போறேன்.
சாவுடா
அழுகா ஏன் அழுகா? ஊர் ஒண்ணு கூடிட்டாங்கப்பா. யாரோ எனக்கு செஞ்சு வச்சுக்கிறாங்க.
சாவுடா, சீக்கிரம்
செத்த போறேன்
சாவுடா.
ஐயா.
டேய்.
கலைதேவி பத்திரமா பாத்துக்கங்க.
போறியா?
போன் பண்ணாரு, காசு நான் சீக்கிரம் வந்துடுறா.
போடா போடா போடா.
அவரு போன் பண்ணாரு, அவங்க புள்ள என்ன சொன்னாரு?
அவரு சொல்லுகிறார், இதை எடுத்து அதில் வைக்கலாமா, அதை எடுத்து வைக்கலாம்.
என்னண்ணே
ஓ
அவன் சாக கூடாதுங்க,
நான் செத்து போறேன்னா.
சாக கூடாதுங்க. அவன் இப்படியே சுத்தி வரட்டும்.
இப்படியே சுத்தி வரட்டும்.
ஆமா
ஐயோ ஆண்டவா,
டேய், நான் பண்ணி மாறாத.
என்னடி அவன் என்ன அவன் கொடுத்தனா உள்ள போகுது, எனக்கு உள்ள போக மாட்டே.
திரும்ப அப்படி, திரும்ப அப்படி.
இது இரு ஓட்டை எங்கன்னு தெரியல.
டேய் ஓட்டனா.
ஐயோ இப்பத்தாடி அம்மா சூடு ஏற்றி எடுக்குது.
டேய், உன்னை இதே இடத்தில் நான் கொன்று விடுவேன். ஆனால் அவன் இறந்தது அவனுக்கு யாராவது இருக்கின்றார்களா?
ஐயோ அவங்க அண்ணன் அதிவீரன் இருக்கிறாங்க.
இருக்கின்றானா?
இப்பதாங்க கால் கிலோ மிச்சம் தொட்டு உள்ள பத்துக்கிறான்.
எப்பொழுது அவன் இறந்தது தூதாக சென்று சொல்லிட்டு வாடா, போடா.
தம்பி சட்டத்தை நான் தூதாக சொல்லணும்.
போடா.
ஐயா ராமாயணத்திலே ஆட்சி செய்வான விட்டு ஓடு.
ஐயா,
பெண்ணே, ஆமாம், யார் நீ? எந்த நாடு? உனது பெயர் என்ன?
நீங்கள் யார் என்றே தெரியவில்லை, ஆனால் என்னுடைய கற்பை காப்பாற்றி விட்டீர்கள். அதெல்லாம்
வாழ்க வாழ்க வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும். ஆமா, உனது பெயர் என்ன? நீ எந்த நாடு? உனது தந்தை பெயர் என்ன?
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார் நீ?
இந்த அயோத்தி நாட்டை ஆளக்கூடிய, ஆமா, யுனேச மன்னர் மலர்விழிங்க.
அயோத்திபுரி. உன் தந்தை பெயர் என்ன? உன் பெயர்? அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி சதிகாரி, அடி பாவி, உடையா நான் காப்பாற்றினேன். வெட்கப்படுகின்றேன், பெரும் வேதனை படுகின்றேன். நான் யார் என்று தெரிகிறதா?
ஐயா, நீங்க யார் என்னன்னே தெரியாமல என்னை இப்படி சபிக்கின்றீர்களே, நீங்கள் யார் ஐயா?
ஒரு நேரத்திலே உன் மலர் வனத்திலே இரு கண்களும் தெரியாமல் குருடனாக இருந்தேனே. என் பெயர்தான் ஞானமணி.
ஐயோ ஐயா, நான் ஐயா ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. அஞ்சு ஒரு நேரத்தில் நான் தெரிந்தோ தெரியாமலோ உங்களை பராத சித்திரவதை அனுபவித்து விட்டேனே ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
வாழ்க வாழ்க. எனக்கு எப்படி தெரியுமா இரு கண்களும் தெரிந்தது? அந்த வைகுந்த வாசன் அருளால் எனக்கு இரு கண்களும் தெரிந்து விட்டது. ஏதோ ஒன்று வந்தேன், உன்னை காப்பாற்றி நான் சென்று வருகின்றேன்.
இங்க பாருங்க, இங்க வாங்க.
எங்க?
தெரிந்தோ தெரியாமலோ என்னை காப்பாற்றுறீங்க. அதனால என்னுடைய நாட்டிற்கு சென்று
அதனால் வந்தால்
என்னுடைய தந்தையிடத்தில் அழைத்து சென்று நான் உங்களுக்காக ஒரு பரிசு தர போறேங்க.
தகுந்த பரிசு.
ஆமா, அப்படியே ஆகட்டுங்க.
அப்படியா புறப்படுங்கள், சென்று பார்க்கலாம்.
என்னுடைய மகள் மலர் சோலைக்கு சென்று ஆடி வாடிவிட்டு வருகிறேன் அப்பா என்று விடைபெற்று சென்றார். அவளுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். மகள் இன்னும் வரவில்லையே.
அப்பா அப்பா அப்பா, ஆபத்துப்பா, ஆபத்துப்பா.
ஆமாப்பா.
யாரப்பா உனக்கு ஆபத்து?
பா, யாருன்னே தெரியலப்பா. ஏதோ ஒரு அரக்க வந்து என் கற்ப.
என்ன
மலச்சோடி கூட தானே போனேன்.
நான் ஒன்னாம் கிளாஸ் பாப்பா இருக்கிற மாதிரி அப்பா அப்பா ஒரு பையன் வந்தாப்பா, மம்மு கேட்டாப்பா.
அவன் சரியே கிடையாதுப்பா. காட்சி காட்சிக்கு மாறிடுறான்.
மலச்சோடி கூட தானே அனுப்புனேன். நீ அங்க போயிருந்தா ஆபத்து.
ஆபத்து நடந்து விட்டது ஐயா. ஐயா ஐயாண்ணா
சந்திரமதி வந்துக்குதுமா.
ஐயண்ணா ஐயண்ணா.
அப்பா, அவன் உரைக்கும்படி ஆபத்து தானப்பா.
என்னமோ சந்திரமதி உனக்கு பாடம் கத்து கொடுத்துக்கிறானா?
ஐயா, நமது இளவரசி அம்மா மலர்வன சோலையிலே
தெரியவில்லையே.
சோலையிலே வேலையிலே
ஆடி பாடும் வேளையிலே அவன் கற்பை கடுப்பதற்காக
யார் கற்பை கெடுக்க வந்தவன் யார்?
பாதாள பழுகு கோட்டை ஆளக்கூடிய அதிவீரர் தம்பி ஜெயவீரர்
ஆளக்கூடிய
புறப்படுகிறேன். அந்த பயலை எப்பொழுது கொண்டு குவித்து விட்டு வருகிறேன்.
அப்பா
படையோடு அந்த பாவி நாங்கள் செல்லுவோம்.
4:59 தான் போயிது.
அப்பா, அதற்கு வெளியே கிடையாதுப்பா.
இல்லம்மா,
ஏனென்றால் யாருடா அவன் சொல்லேன்டா அப்பாவி.
சரி,
அந்த நேரத்தில்
அப்புறமா பண்ணவா?
அந்த நேரத்தில் உயிரோட மேலானே
உயிரிலும் மேலான இந்நாட்டு இளவரசி
ஆ சரி சரி.
இளவரசி மலர்விழி
உனது மகள் மலர்விழியின் கப்பை காப்பாற்றியது.
இப்போ ஓடிக்குதா? அதே போட்டுமா?
கற்புக்கும் கப்புக்கும் வித்தியாசம் தெரியல நீ.
5 ஆயிடுச்சு, 5 மணி நேரம் ஆயிடுச்சு.
கற்பை காப்பாற்றியது ஒரு ஏழைங்க, ஒரு ஏழை.
யார் ஏழை? யார்?
இப்போ எப்படி அது மேலே ஆஃப் பண்ணிட்டு
4 மணி
ஏய்,
4 மணியா?
ம்
4 மணியா?
ஏன் மணிப்பா?
4 மணியா கேட்டேன்.
நான் பண்ணுவாங்க.
நான் பண்ணிட்டேன். 20 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பார்க்கணும்ல அது.
சொல்ற அறிவுரை சொல்ற அவனுக்கு.
உயிரிலும் மேலான உன் கற்பை காப்பாற்றுகிறா கல்யாணம் பண்ண.
ஆமா
சொல்லு
என்ன சொல்றீங்க?
அப்பா,
இப்போ தான் ஆனால் இது 8 9 நிமிஷம். ஆ சரி
அப்பா, ஒண்ணும் இல்லப்பா.
என்னம்மா? அப்போ திருமணத்திற்கு
சரி சரி.
அப்பா, இந்த திருமணம் எனக்கு வேண்டாம்ப்பா.
சம்மதமா? ஏம்மா ஏன் வேண்டான்ற?
அப்பெல்லாம் நான் உங்க கூடவே இருக்கணும்னு ஆசைப்பா.
அவமானம், வெட்கம், சத்தியம் தவறாத இந்த நாட்டிலே சத்தியம் தவறாதவன்
இனி நாட்டினை அயோத்தியாபுரி நாட்டினை என் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த சிவனுக்காய் என் நிலைமை எப்பொழுது என் வார்த்தையை மீறிவிட்டாயோ இனிமேல் நாட்டு மக்கள் என்ன சொல்வார்கள்? பார்த்தவர்களெல்லாம் சிவனுடைய மகள் மலர் விழி
செத்துரு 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 செத்துரு, வேணாம், இருக்க வேணாம், செத்துரு.
தந்தையின் வார்த்தை கேட்கவில்லை, அவமானம் விட்டுவிட்டார் என்று நாட்டு மக்கள் சொல்லி நான் அவமானப்படுவதில்லை.
இன்னும் 1.5 லட்சம் ரூபாய் பாக்கி, இன்னும் 1.5 லட்சம்.
உன் கண்முன்னால் சித்திரமாக கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறாய். கேட்டது நீ காதில் வாங்கவில்லை. உன்னை ஒரு மனிதனாக உணர்ந்து நான் எவ்வளவு கெஞ்சினேன், என் கெஞ்சலுக்கு நீ இறக்கவில்லை. ஆகினால் நான் உயிர் இருக்க வந்தேன். பகவானே, அண்டமாக திருமாலே, என்னை ஏற்றுக் கொள்ளுங்க. விடுமா?
அப்பா
அம்மா, இந்த மாதிரி தான் சண்டையில பிடிக்கணும். அப்பதான் நான் தான் குழந்தை வெளியே.
எங்க பிடிக்கிறான் பாரு அவன். வேண்டாம், அதை பார்த்து சிரிக்கிறியா நீ?
அப்பா அப்பா, இந்த திருமணத்திற்கு நான் ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்பா.
என்னம்மா சம்மதிக்கிறியா இல்லையா? இல்லை போட
இங்க பாருங்கப்பா, இந்த திருமணத்திற்கு நான் சம்மதிக்கிறேன் அப்பா.
பட்டு பட்டுக்கு பேச ஆச்சாச்சி பேச அந்த காட்சியை குண்டு சொன்னாங்க.
அது மட்டும் கிடைக்காது, உமது விருப்பம் எதுவோ அப்பா, உமது விருப்பம் எதுவோ என்னுடைய விருப்பம் அதுதான் அப்பா.
அதை மணப்பெண்ணாக வர வேண்டிய நாய் வருகின்ற விளைக்கிழமை
அம்மா, திருமணத்துக்கு ஒத்துக்கினியா? திருமண ஏற்பாடு.
ஏற்பாடு செய்வது உன்னுடைய கடமை.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஏற்பாடு பண்ண மறுபடி காசு கொண்டு வாங்க.
அடாடாடாடாடாடா. ஐயா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. பூ மழை தூவி வசந்தங்கள் வாழ் பூவனம் நட.
மாலை என்ன மாலை என்ன?